வணக்கம். இன்றைக்கி ஒரு சமீபத்திய செய்தி, நமது தமிழக அரசாங்கம் எவ்வளவு புத்திசாலித்தனமாக போராடுறாங்கங்கிறத பார்க்குறதுக்கான ஒரு இது. மணல், அதாவது சாண்ட் மைனிங், மணல் கொள்ளை ராதர், அது வந்து அரசாங்க கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு இருக்கிறதாகவும், மணல் அள்ளுறது, அள்ளி வியாபாரம் பண்ணி பெருத்த லெவலில் கொள்ளையடித்து சேர்க்குறாங்க. அது எல்லாருக்கும் பின்னணியில் உள்ளவங்க பணம் போயிருக்கு, இதுதான் குற்றச்சாட்டு. ஆனால் இந்த அந்த துறையில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் எஸ்டிமேட் போட்டபடி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மணல் கொள்ளையடிச்சிருக்கிறாங்கங்கிறது கேஸு. ஸோ இப்போ இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு ஒரு அமலாக்கத்துறை, அது வந்து இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங், அதாவது பணங்கள் பணத்தை கருப்பு பணமாக்கியோ அல்லது மறைமுகமாக மாற்றுறது, அதில் வந்து ஊழல் பணம் அதெல்லாம் வரும். இது இந்த சட்டம் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் வந்ததுன்னு நினைக்கிறேன். உலக அளவில் இந்த கருப்பு பணம் பண்ணுறது, ஹவாலா டிரான்சாக்ஷன் பண்ணுறது, பயங்கரவாதிகளுக்கு பணம் உதவி செய்கிறது, இதுகளெல்லாம் தடுக்கிறதுக்காக உலக அளவில் ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்த சட்டம் வந்து அதன் அடிப்படையில் நம்ம நாட்டில் இது வந்தது. இது சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை தீவிரமாக எடுத்து ஊழல்கள்லாம் பிடிக்கிறது, ஊழலும் அதில் ஒரு ஊழல் பணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றுறாங்கன்னா அதை பிடிக்கலாம். ஒரு திருட்டுத்தனமாக பணம் மாற்றுறது வந்து ஊழல் பணமாகவோ அல்லது கிரிமினல் ஆக்ஷன், குற்றவியல் நடத்தை மூலம் நடந்ததாக இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அந்த மணி லாண்ட்ரிங் ரிலேட்டட் சட்டத்தை பற்றி விளக்கமாக வேறொரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போதைக்கு அந்த அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்குள்ள பவர் என்னென்னா, இந்த மாதிரி பணத்தை, அதாவது குற்றவியல் சம்மந்தப்பட்ட பணத்தை மாற்றுவது மாதிரி இருந்ததுன்னா அதை விசாரிக்கிறதுக்கு அவங்க அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. இது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு ஆறேழு மாவட்டத்தில் நிறைய மணல் அள்ளி இருக்கிறாங்கங்கிறது குற்றச்சாட்டு. அது எந்தெந்த மாவட்டம்னா எஃப்ஐஆர் வந்து அதுக்கு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. தஞ்சாவூர், திண்டுக்கல், தேனி, தூத்துக்குடிங்கிற மாதிரி மாவட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது போக சந்தேகத்துக்கு இடமா வேலூர், அரியலூர், கரூர், திருச்சிங்கிற மாவட்டத்துக்கும் இந்த குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அமலாக்கத்துறை என்ன பண்ணாங்கன்னா அதை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி விசாரிக்கிறாங்க. அதை வந்து அரசு அதிகாரிகள், தமிழ்நாடு அரசு அதிகாரிகளில் கலெக்டர்ஸ், அந்தந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர்ஸுக்கும் சம்மன் போயிருக்கு. அதாவது வந்து விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு சம்மன்னா அழைப்பு வந்து அவங்க கூப்பிட்றதுக்கு நேர நேரில் ஆஜராகி அவங்க கேள்விக்கு பதில் சொல்லணும். இவங்களை வந்து விட்னஸ், அதாவது சாட்சிகளாகத்தான். ஏன்னா அரசு அதிகாரிகள் எவ்வளவு நீங்கள் பெர்மிட் கொடுத்துருக்குறீங்க, எவ்வளோ நடந்திருக்கு, அது ஆக்சுவல் இதுன்னு அந்த மாதிரி கேள்விகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கள குற்றவாளிகளாக கூப்பிடவில்லை. ஆனால் நமக்கு மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் போகல பயம் இருக்கும். நம்ம தமிழ்நாடு அரசு உடனே பாஞ்சிக்கிட்டு எப்படி எங்கள் கலெக்டர்ஸு எங்கள் அதிகாரிகளை நான் கூப்பிட்டு விசாரிக்கலாம்ட்டு ஹைகோர்ட்டுக்கு வேகமாக ஓடினாங்க. ஹைகோர்ட்டு என்ன பண்ணிருச்சு, கலெக்டரை வந்து நீ சம்மன் பண்ண முடியாது, கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, பட் விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. விசாரிக்கவே கூடாதுங்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வாதம். அதாவது ஒரு குற்றம் நடக்குன்னு சொல்லி மத்திய அரசு ஏஜென்சி பார்க்குறாங்க. அது தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசியல்வாதிகளை யாரையும் கூப்பிடலை. ஏன் அவங்க பாஞ்சிக்கிட்டு வராங்க? எங்கள் கலெக்டரை நீங்கள் க கூப்பிட்டு விசாரிக்கக்கூடாது. கலெக்டரை கூப்பிடுறது வந்து குற்றவாளியாக கூப்பிடலாம். அவங்க வந்து எவ் அதாவது சாட்சிகளாக கேட்குறது தான் கூப்பிட்ருக்குறாங்க. ஸோ ஆனால் சுப்ரீம் ஹைகோர்ட் என்ன பண்ணி எடுத்து, நீங்கள் கலெக்டர்ஸை வந்து நீங்கள் கூப்பிட முடியாது, மற்றபடி நீங்கள் விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அதோடு நிறுத்தலை, விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி சுப்ரீம் கோர்ட், அதாவது ஹைகோர்ட்டு பாதி அவங்களுக்கு இவங்க சொன்னதை கேட்டுக்கிடுச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த அமலாக்கத்துறையும் கலெக்டரை வந்து விசாரிக்க தடை வச்சதை வந்து எதிர்த்து அவங்கள வந்து ஹைகோர்ட் வந்து நீ விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு கலெக்டரை ஆனால் கூப்பிட்டு கேட்கக்கூடாது அப்படிங்கிற அது என்ன விசாரணை எனக்கு தெரியல. கலெக்டர் மேலே குற்றச்சாட்டுப்பட்டு திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், குற்றவாளியாக அல்ல, அரசு அதிகாரிகள் சில விளக்கங்களை அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு. எந்த அளவுக்கு பெர்மிட் கொடுத்துருக்காங்க அதை பற்றிலாம் அவங்க நேராக சொல்ல வேண்டியிருக்கும். இதில் என்ன சிரமம் இருக்குன்னு தெரில. கோர்ட்டுமே வந்து அவனை கலெக்டரை கேட்க வேண்டியதில்லைங்கிற மாதிரி நிறுத்துனாங்க ஹைகோர்ட்டு, சென்னையில் உள்ள உயர்நீதிமன்றம். ஆனால் விசாரிக்கலாம்னு சொன்ன உடனே தமிழ்நாடு அரசாங்கம் அதை திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் வந்து நல்ல கேள்வி கேட்டாங்க. நீங்கள் மத்திய அரசு துறையிலேருந்து இது விசாரிக்கிறாங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்தது? கலெக்டர்ஸு கூட இல்லை, அரசாங்கத்தில், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இதனால் என்ன பாதிப்பு, எந்த விதத்தில் உங்களுக்கு பாதிப்பு, எதனால் நீங்கள் கேஸ் முத போட்டீங்க இதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அப்போ மத் சட்டப்படி பாராளுமன்ற சட்டத்துப்படி உருவான ஒரு சட்டம் இருக்குன்னா அது எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்தும். அதை விசாரிக்கிறாங்க. அதுபடி இந்த prevention of money money laundering act வந்து பாராளுமன்றத்தால் உருவாக்கப்பட்டது. அது வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் விசாரிக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? கலெக்டரை கூப்பிட்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அப்போது கபில் சிபல் அவர் பெரிய கிரேட் லாயர் தான், பெரிய ஆளைத்தானே இவங்க போட்டு இது பண்ணுவாங்க. அவங்க என்ன அவர் என்ன சொன்னார்னா, மணி லாண்ட்ரிங் சட்டத்தில் வந்து மணல் அள்ளுறது அது சம்மந்தமாக எதுவுமே இல்லை, அதனால் மணல் அள்ள சாண்ட் மைனிங் மணல் குவாரிகள் எடுக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட குற்றச்சாட்டு இருந்தால் கூட அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் கொடுத்து இது என்னென்னு பாருங்கன்னு சொல்லியிருக்கணும், அவங்க விசாரிக்க வந்திருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் வாதம் பண்ணுறாரு.
கேஸ் வந்து மணல் குவாரியில் தவறு நடந்ததுன்னு மட்டும் கிடையாது, அதனால் உருவாக்கப்பட்ட பணம் முப்பத்தாறு முப்பத்தேழு கோடி கணக்கில் வச்சுக்கிட்டு நாலாயிரம் கோடி கிட்ட அடிச்சிருக்காங்கிறது ஒரு எக்ஸ் எஸ்டிமேஷன். அப்போ அந்த காசு பின்னாடி வேறு வேறு இடத்துக்கு போகிறதுங்கிறது அவங்க மணி ட்ரெயில், பணம் எங்கெங்கே போச்சுங்கிறத பார்த்து அவங்க விசாரிக்கிறாங்க. அந்த மாதிரி கரப்ஷன், ஊழல் மூலமாக பணம் ஒரு இடத்துல இன்னொரு மாதிரினா விசாரிக்கலாம்னு இருக்குது. ஸோ ஊழல் பணம் இடம் மாறி போகிறத தான் அவங்க விசாரிக்க வர்றாங்க. இவர் விவரமாக மணல் குவாரி பக்கத்தை அவங்க வரவே கூடாது அப்படிங்க. அதில் அப்போ அதில் ஊழல் பண்ணலாம்னு சொல்கிறாங்களா என்ன? அப்படி கிடையாது. அப்போ கோர்ட் வந்து அதோட விடலை தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கத்து லாயர், அதாவது சொலிசிட்டர் ஜெனரல், அடிஷ்னல் சொலிசிட்டர், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இப்படி பாஞ்சிக்கிட்டு போய் கேஸ் போடுறதா விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து இவங்க குற்றவாளி இடத்துல இவங்க போய் உட்கார்ற மாதிரி தனக்கு பயமாக பண்ணுற மாதிரி செய்கிறாங்கன்னு ஒரு வாதம். குற்றவாளிக்கு பதிலாக இவங்க போய் முன்னாடி போய் நிற்கிறாங்க, இது பாதிக்கப்பட்டவங்கன்னு அவங்க வர்றதே தப்பு அப்படிங்கிறது. அதே மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு, அதாவது அவங்க விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் படி நாங்கள் நடக்கணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்ன மாதிரி வாதம் வச்சாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுச்சு, ரொம்ப விசித்திரமாக இருக்குது, இந்த மாதிரி கேஸில் தமிழ்நாடு அரசாங்கமே வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு வந்து நிற்கிறது, இதில் உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துன்னு பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்டு விசாரிக்கலாம். கலெக்டர்கள் சம்மன் வரும்போது போய் அவங்க கேட்குறதுக்கு விளக்கம் கொடுக்கணும், அண்ட் அமலாக்கத்துறை விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை அடுத்த ஒரு மாதம் தள்ளி போட்டுருங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஹைகோர்ட் தடை பண்ணதை எடுத்துட்டு விசாரிக்கிறாங்க. இது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய முகத்தில் கரி பூசப்பட்ட சம்பவமாகும். இவர்கள் மடியில் கனம் இருக்க போய் தான் வழியில் இவர்களுக்கு பயம், யாரும் விசாரிக்க வரக்கூடாது என்று பாய்ந்து சென்றனர். அது மட்டும் இல்லை, அந்த மதுரையில் உள்ள ஒரு அங்கித் திவாரி, அவன் ஒரு ஊழல் பரிச்சாளி வருது இந்த அமலாக்கத்துறையிலேருந்து. அவன் பணம் கேட்டான்னு ஒரு குற்றச்சாட்டு வந்ததில் அவன் அரெஸ்ட் பண்ண ரைடு போடுறேன்னு சொல்லி நிறையா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு ஒரு கேஸு இவங்க அமலாக்கத்துறை தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் செய்தது மிகப்பெரிய தவறு. அவர்கள் முகத்தில் கரி பூசி கொண்டனர். நன்றி.